கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி ஐந்தாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் பூசம் காலை பன்னிரண்டு எட்டு வரை, அதன் பின்னர் ஆயில்யம். யோகம் வியதிபாதம் மாலை நான்கு பதினான்கு வரை, அதன் பின்னர் வரியான். கரணம் வனசை பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பத்திரை காலை பன்னிரண்டு பதினேழு வரை, அதன் பின்னர் சகுனி. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை. அமிர்த காலம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஏழு இருபத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் விடியற்காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரண்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினேழு முதல் மூன்று ஏழு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஆறு ஐம்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு முதல் மூன்று பதினேழு வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது ஆறு முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை. குரு புஷ்ய யோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. சர்வார்த்த சித்தி யோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே கிருஷ்ணபக்ஷே த்ரயோதஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் சதுர்தஸ்யாம் வாசர குருவாசர யுக்தாயாம் புஷ்ய நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஆஸ்லேஷா வியதிபாத நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வரியான் வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ரக். ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.